இந்த உலகத்தில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இல்லாத மனிதர்களே இல்லை. அனைவருக்கும் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும். அது ஏழையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையை தரும். பலர் அந்த பிரச்சனைகளையே நினைத்து மனதை புண்படுத்திக் கொண்டு திகைத்து நின்று விடுவார்கள். ஆனால் சிலர் மட்டும் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து அந்த கஷ்டங்களில் இருந்து விடுபட நினைப்பார்கள். அதுபோல் செய்கிறவர்கள் வெற்றி அடைவார்கள். இதை நான் குறிப்பிட காரணம், இதோ இந்த புகைப்படத்தை பாருங்கள். வயதான ஒரு பாட்டி சைக்கிள் சரி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த ஒன்றை மட்டுமில்லை, பல சைக்கிளை சரி செய்கிறார். இதுதான் இவரது தொழில். 60 வயதிலும் சோர்வடையாமல் தினமும் இவர் இதை தன்னுடைய அன்றாட உணவிற்காக செய்கின்றார். இவர் இந்த தொழிலை விரும்பி ஏற்கவில்லை, காலம் கொடுத்த சோதனை. ஆம், இந்த பாட்டியுடைய கணவர் இந்த சைக்கிள் சரி செய்யும் தொழிலை செய்து வந்தார். ஒரு கட்டத்தில் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார். தன் கணவர் இறந்தது அந்த பாட்டிக்கு மிகப்பெரிய இழப்பாக இருந்தது. முதலில் எல்லோரை போலவே விதியை நினைத்து வருந்திய இந்த மூதாட்டி பின் சூழ்நிலை கருதியும் அன்றாட பசியை போக்கிக் கொள்ளவும் தன் கணவர் விட்டு சென்ற வேலையை இவர் செய்ய தொடங்கினார். 30 வருடமாக தன் கணவனுடன் இருந்து இந்த தொழிலை பார்த்திருந்த காரணத்தினால் இது அத்தனை கடினமாக தெரியவில்லை அந்த மூதாட்டிக்கு. முன்பு விதியை நினைத்து வருந்திய இவர் தற்போது அந்த விதியை வென்றுவிட்டார். 60 வயதிலும் மனம் தளராமல் வாழ்க்கை பாதையில் வெற்றிகரமாக செல்லும் இந்த பாட்டியை பாராட்டிதானே ஆக வேண்டும். இந்த பாட்டியை பத்தின கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இவரை போலவே நாமும் காலத்தின் சூழ்ச்சியில் சிக்கிக்கொள்ளாமல் அதனை கடக்கும் வழியை சிந்தித்து செயல்படுவோம். 60 வயதில் அந்த பாட்டியால் இவ்வளவு முடியும் போது நம்மால் இன்னும் எவ்வளவோ செய்ய இயலும். சிந்தியுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.